நம்முடைய பேச்சாளர்கள் இங்கு அவைக்கு வரும் வரை நான் சில வார்த்தை, இது வட்டமேசை கருத்தரங்கு என்று கூட சொல்லலாம். இதில் என்னவென்றால்,
ஒன்று சூழல், இன்னொன்று பயனீடு, மூன்றாவதாக எதிர்பார்ப்புகள். இது கலந்துரையாடல் என்பதால் என்னுடைய கருத்துக்களை சற்று சுருக்கமாக சொல்லிவிடுகின்றேன். பின்னால் கேள்விகள் கேட்கும்போது சில பகுதிகளை இன்னும் விரிவாக பேசலாம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கின்ற மொழி சூழல் என்ன என்பதை முதலில் நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த துறையில் உள்ளவர்கள் அந்த மொழி சூழல், உதாரணமாக தமிழகத்தில் தமிழ்தான் ஆக முன்னிலையில் இருக்கின்ற மொழி. அது நம்மை சுற்றி இருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க லாங்குவேஜ் பாத் என்று. அந்த மொழி குளத்தில் தான் இங்குள்ளவர்கள் எப்போதும் மூழ்கி இருக்கின்றார்கள். ஒரு அந்நிய மொழி சூழல் என்று கூட சொல்ல முடியாது. உதாரணமாக சிங்கப்பூரை பொறுத்த மட்டிலும் ஆங்கில சூழல் ஒன்று, மேண்டரின், அது பொதுவாக சீன மொழி என்று சொல்லுகின்றோம், அது ஒன்று, மலாய் மொழி, அதற்கு பிறகு Tamil மொழி. இந்த நான்கு மொழிகளும் எங்கள் நாட்டில் அதிகாரப்பூர்வ மொழிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவை. அது போக இன்னும் ஒரு 40-50 மொழிகள் அங்கு பேசப்படுகின்றன. சிறு சிறு ஒரு சிறுபான்மையினர். இந்த சூழலில் Tamil பிள்ளைகள் எப்படி Tamil கற்றுக்கொள்ள முடியும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து மொழி பயனீடு. இந்த கற்றுக்கொண்ட தமிழை அவர்கள் எப்படி பயன்படுத்தப் போகின்றார்கள் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு அந்த சூழலில் Tamil எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அந்த பயனீட்டில் ஒரு இரண்டு குறிப்புகளை தர விரும்புகின்றேன். இது எங்கள் நாட்டில் இப்போது அதிகம் பேசப்படுகின்ற விஷயங்கள். ஒன்று, அந்த Tamil எந்த தமிழாக இருக்க வேண்டும் என்பது, அதாவது கற்பிக்கின்ற தமிழே எந்த தமிழாக இருக்க வேண்டும் என்பது. நாங்கள் அண்மை காலம் வரை எழுத்து Tamil ஒன்றைத்தான் பள்ளிக்கூடங்களில் கற்பித்துக் கொண்டிருந்தோம்.
இப்போது பேச்சு தமிழையும் நாங்கள் சேர்த்திருக்கின்றோம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், Tamil என்பது டைக்ளாசிக் லாங்குவேஜ். அதுக்கு வந்து இரண்டு வெளியீடுகள், வெளிப்பாடுகள் உண்டு. புலவர்கள், பண்டிதர்கள் ஒருவரோடு ஒருவர் சந்தித்து பேசும் பொழுது கூட பேச்சு மொழியில் தான் பேசுகின்றார்கள். ஆக இந்த மொழி இருதரப்பட்ட மொழி என்பது எல்லா மொழிகளுக்கும் ஏற்புடையதல்ல. தமிழுக்கு அது ஒன்று, ஜெர்மனியில் அந்த மாதிரி இருக்கிறது, ஜெர்மன் மொழியில். இதை நாங்கள் இப்போது தீவிரமாக சிந்தித்து செயல்பட்டு வருகின்றோம். இதற்கு தெளிவான முடிவு இருக்கிறது என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போது பேச்சு Tamil அதிகமாக பள்ளிக்கூடங்களில் புகுத்தப்பட்டு வருகின்றது. இன்னொன்று, தமிழை எப்படி எழுதுவது என்பது நீங்கள் வேறு அமர்வுகளில் கேட்டிருப்பீர்கள். இந்த கீபோர்டு என்று சொன்னவுடன் எப்படி அதை நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்று பல பேர் ரோமனைஸ் கீபோர்டு தான், அவன் என்றது AVAN தான். இதை கொண்டு வெகு வேகமாக தட்டச்சு செய்து திரையில் நாங்கள் தமிழை சேர்த்து பார்த்து விடுகின்றோம். இந்த பயனீடு அல்லது இந்த அணுகுமுறை சிங்கப்பூரிலும் உலகின் வேறு பல இடங்களிலும் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது எதை வலியுறுத்துவது என்பது ஒரு பிரச்சனை. ஆனால் இப்போது எங்கள் முடிவு தமிழை Tamil தட்டெழுத்தாகவே சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது. இது என்னை பொறுத்த மட்டிலும் இது எவ்வளவு நாளைக்கு தாங்கும் என்பது ஒரு கேள்வி. அதுவும் வெளிநாடுகளில் இது இன்னும் வெளிநாடு, சாரி, நாங்களும் வெளிநாடு தானே, நாங்க தமிழை சொந்தமாக்கிட்டு தமிழ்நாடு மாதிரியே வந்துட்டு இருக்கோம். இன்னும் சற்று தொலைவில் உள்ள, ஏன்னா எங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய தாக்கமும் தமிழின் தாக்கமும் கூடுதல், அமெரிக்காவை விடவும் ஆஸ்திரேலியாவை விடவும் ஜெர்மனியை விடவும். அது ஒன்று. சரி, அடுத்து இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, எதிர்பார்ப்புகள். கடைசி செய்தி, எங்களுடைய பிள்ளைகள் ஒரு தரத்தை வைத்துத்தான் தமிழை மதிப்பிடுகின்றார்கள். அந்த தரம் ஆங்கில மொழி தரம். ஏனென்றால் ஒரு நாளில் அவர்கள் 8 மணி நேரத்தில் 7 மணி நேரம் அல்லது 7.5 மணி நேரம் ஆங்கிலத்தில் செலவிடுகின்றார்கள். மற்ற எல்லா பாடங்களும் ஆங்கிலத்தில் தான் கொடுக்கப்படுகின்றன. ஆகவே அதில் எப்படி சொல்லித் தருகிறார்கள், அந்த அணுகுமுறைகள் என்ன, அதனுடைய அந்த டெக்னாலஜி என்ன என்பதை அவர்கள் அனுபவித்து அந்த அனுபவத்தை தான் தமிழிலும் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த விஷயத்தில் சிங்கப்பூருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. தமிழாசிரியர்கள் இன்னும் அந்த ஆங்கில ஆசிரியர்கள் ஆங்கில மொழியை சொல்லிக் கொடுக்கின்ற அளவுக்கு இன்னும் வரவே இல்லை, பெரும்பான்மையானவர் வரவே இல்லை. ஆகையினால இந்த பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பும் ஆசிரியர்களுடைய பங்கீடும் ஒன்றுக்கொன்று ஒரு பெரிய இடைவெளி இருக்கின்றது. இதை நாங்கள் எப்பாடுபட்டாவது அதை மேற்கொண்டு வரணும். அதான் that's a golden standard. ஆங்கிலம் தான் கோல்டன் ஸ்டாண்டர்ட்.
அப்புறம் இந்த கடைசி கருத்து, ஏன்னா இந்த கூடி பேசும் பொழுது நாங்க எல்லாருக்கும் ஒரு சில பிரச்சனைகள், அத்தனை பேருக்கும் ஒரே பிரச்சனைகள் தான். These are universal problems. அதற்காக யூனிவர்சல் சொல்யூஷன்ஸை நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சில தீர்வுகள் இருக்கின்றன என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. சில தீர்வுகள் எல்லா இடங்களிலும் இடம் பொருள் ஏவல் பார்த்து செய்யும் பொழுது இது எல்லா காலத்துக்கும் எல்லா இடங்களுக்கும் பொருந்தக்கூடிய சில தீர்வுகள் இருப்பதாக எனக்கு படுகின்றது. அந்த தீர்வுகளை நாம் எல்லோரும் கலந்து பேசி ஒருமனதாக முடிவு செய்யலாம். இதை நான் வந்து குளோபலைஸ், அதாவது உலகமயமாக்குதல் என்று வேணால் சொல்லலாம். நம்முடைய அந்த கரிக்குலம், சிலபஸ், இதுல ஒரு பகுதி நாம் உலகமயமாக்கி விடலாம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் எந்த ஒரு நிறுவனமும், அது தமிழ்நாட்டு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அமெரிக்க நிறுவனமாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூர் கல்வி அமைச்சாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே திட்டம் என்பது நடைமுறையில் சாத்தியமே கிடையாது. அது லோக்கலைசேஷன். அந்த ஒரு சில கூறுகள் அந்தந்த நாட்டுக்கும் அந்தந்த இனத்திற்கும் அந்தந்த கலாச்சார சூழலுக்கும் ஏற்றவாறு அதை நாம் அதை லோக்கலைஸ் எப்படி சொல்றது, உள்ளூர்மயப்படுத்துதல். இது வந்து உலகமயமாக்குதல், இது உள்ளூர்மயமாக்குதல். இந்த உலகமயமாக்குதலும் உள்ளூர்மயமாக்குதலும் ஒரே நேரத்தில் செயல்பட்டால் தான் நாம் எல்லோரும் ஒன்றாக செயல்பட முடியும். இது ஏதோ ஒரு மந்திர தந்திரத்தின் மூலமாக நாம் அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான ஒரு Tamil பாடத்திட்டம் நிச்சயமாக உருவாக்கவே முடியாது. அந்த நோக்கத்தில் செயல்படுவது அவ்வளவு பொருத்தமாக எனக்கு படவில்லை. இது என்னுடைய தனிப்பட்ட தாழ்மையான கருத்து.